கேப்டன் விஜயகாந்த் என்றாலே ஒரு சகாப்தம் தான். இன்று ஏப்ரல் இருபத்தி ஒன்று கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் கைது செய்யப்பட்ட நாள் என்று தன்னோட கட்சி நிர்வாகிகளும் மற்றும் தொண்டர்களும் தன்னோட பதிவுகளை ஏற்றிருக்கிறாங்க. மிக அருமையான ஒரு நாள். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆளுநர் மாளிகையை நோக்கி பேரணி செல்ல முயன்றபோது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கைது செய்யப்பட்டது என்று பத்திரிகையிலையும் மாலை முரசு மற்றும் மறுநாளும் மிகப்பெரிய ஒரு நியூஸாக வலம் வந்தது. அன்றைய தினம் என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் பேரணி என்பது மிகப்பெரிய ஒரு பேரணி. அரசியலிலே எதிர்கட்சி தலைவராக இருந்தும் மிகப்பெரிய ஒரு பெரும் தலைவர்களே நமது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். அவருக்கென்று ஒரு ரசிகர் பட்டாளம், கட்சி நிர்வாகிகள் என்று அதிகம் உண்டு. ஒரு ஆளுமை கொண்ட ஒரு தில் பவர் கொண்டவர் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். இந்நாள் என்றும் மறக்க முடியாத ஒரு நாள். திரும்ப கொரோனா வந்த காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா தன்னோட கல்லூரிக்கு அங்கே எல்லாருமே புதைக்கலாம், யாரும் பயப்பட வேண்டாம், என்னோடய கல்லூரியில் இருக்க இடத்துல நீங்கள் கொரோனாவில் இறந்தவங்க எல்லாருக்குமே இடம் கொடுக்கலாம் அப்படின்னு இந்த மனசு யாருக்கையா வரும்? அது கேப்டன் ஒருத்தருக்கு மட்டும்தான்யா. எல்லாரும் பணம் வச்சுருப்பாங்க, எல்லாருமே கொடுக்கணும்னு எண்ணம் வராது. ஆனால் தான் உழைத்த பணத்தை மக்களுக்கு கொடுக்கணும்னு நினச்ச ஒரே தலைவன் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை தான். அவருக்கு நிகர எந்த ஒரு மாமனிதனும், எந்த ஒரு நடிகனும், எந்த ஒரு மனிதனாலும் இனி இப்படி பிறந்து வர முடியாது. அப்படி ஒரு இதய வேதம் தான் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள். ஏப்ரல் இருபத்தொன்று என்பது கேப்டன் விஜயகாந்த் அவர்களை கைது செய்து பேருந்து மற்றும் பலர்களை அரசு செய்து கேப்டன் விஜயகாந்தை கொண்டு போகும் பார்த்தீங்கன்னா ரசிகர்களை ஒவ்வொருவரையும் தடியடியாக அடித்தாங்க. அந்த வீடியோ கூட இருக்குது. இருந்தாலும் கேப்டன் விஜயகாந்த் அவர்களை நினைவுபடுத்தும் வகையில் இன்றைய தினம் ஒரு பொற்காலமாக அமைந்தது. கொரோனாவுக்கு இறந்தவருக்கு இடம் கொடுத்தது கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் புகழ்.